மகிமை மஞ்சள் முகத்தில் தேய்த்து குளித்தால் முக அழகை தரும். பல்வேறு வகையான திருஷ்டி தோஷங்கள் இருந்து பாதுகாக்கிறது. மஞ்சள் தேய்த்து குளிப்பதை மகளிர் வெறுத்து ஒதுக்குவது வருந்தத்தக்க விஷயம் ஆகும். மஞ்சளின் மருத்துவ மற்றும் தெய்வீக குணங்களை புரிந்துணர்வது அவசியம் கிடையாது. மஞ்சள் ஒரு சிறந்த கிருமி நாசினியாக செயல்படுகிறது என்பது சித்த, ஆயுர்வேத, யுனானி, ஆங்கில மருத்துவங்கள் கூறுகின்ற ஒரு வெளிப்படையான உண்மையாகும். குங்குமம் மஞ்சளில் இருந்துதான் தயாரிக்கப்படுகிறது. வேத மந்திரங்களின் தெய்வீக சக்திகளை மஞ்சளால் தயாரிக்கப்பட்ட குங்குமம் கிடைத்து அதை தயாரிப்பவர்களுக்கு, அணிபவருக்கு தருகிறது என்பதே ஆன்மீக அறிவியல் கூறும் பாடம். முகத்தில் வெளிப்படும் விரும்பத்தகாத மச்சம், மருக்கள், பருக்கள் மற்றும் பற்பல வேண்டாத விஷயங்களை தோன்ற விடாமல் செய்யும் சக்தி படைத்தது மஞ்சள். மஞ்சள் பூமிக்கடியில் விளையும் ஓர் தாவர வகையை சார்ந்தது. இது பிருத்வி சக்தியை இயற்கையிலேயே பெற்றுள்ளது. உள்ளங்கால் பாதம், உள்ளங்கைகள், முகம், முழங்கைகள் ஆகிய இடங்களில் மஞ்சள் தேய்த்தல் மிக முக்கியம். இரு உள்ளங்கால் பாதங்களிலும் மஞ்சள் தேய்ப்பதால் பாதங்களில் மூலம் கிருமிகள் போகாமல் தடுக்கப்படுகிறது. யார் ஒருவர் மஞ்சள் அதிகம் பயன்படுத்துகிறார்களோ அவர்களது உடல், மனம், வாழ்க்கை அமைதியாக ஆனந்தமாக இருக்கும்.